முதல்வருக்கு அருட்தந்தையும் அல்வா அதிகாரியும் இந்த சிபிஐ விசாரணை குறித்து ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார்கள். என்ன தகவல் என்றால், சார் சிபிஐ வந்து இந்த ரெண்டு நாள் ஆய்வு பண்ணாங்கல்ல, அந்த ஒரு ஐஜி குஜராத் ஆஃபீஸர் வந்து ஆய்வு பண்ணாங்கல்ல சார், ஆய்வு பண்ணிட்டு போயிட்டாங்க, ஒன்றும் கிடைக்கல உங்களுக்கு, எப்படி விசாரணை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். என்ன நடந்திருக்கிறது என்பதை நான் சொல்கிறேன். அந்த இரண்டு நாட்களுக்குள் என்னென்ன ஆதாரங்களை சேகரிக்க முடியுமோ, நான் சொல்றது வீடியோ ஃபுட்டேஜ் இது அதுன்ட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜஸ் மொத்தத்தையும் எடுத்துட்டாங்க. இது எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு டெல்லிக்கு சென்று முழுமையாக ஃபாரன்சிக் அனாலிசிஸ் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, சிசிடிவி இருக்கு. ஒரு அதுக்கு இந்த அந்த அந்த வேலுசாமிபுரத்துக்கு வேலுசாமிபுரத்தில் இருந்த சிசிடிவிக்களை பத்து நாட்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு முழுமையாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆய்வு செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய முடிவுகளை மையமாக வைத்து சிபிஐ விசாரணை தொடங்கப்பட இருக்கிறது. இவங்க இந்த உளவுத்துறை பற்றி நான் சொல்லியிருக்கேன்ல, இவங்களுக்கு தெரியல சார் ஒன்றும் கிடைக்கலன்ட்டு அவ- அவரை சந்தோஷப்படுத்தணும்ல, அதனால போய் சொல்லிட்டாங்க. எல்லா எவிடன்ஸும் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வேலை எவிடன்ஸ் கலெக்ஷன், ஃபுட்டேஜ் கிட்டேஜ் எல்லாம் அதை போய் ஒரு பெரிய டீமை போட்டு அங்கே ஃபாரன்சிக் லேப்ல இப்போது இந்த சமயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது ஆய்வு. ஏன்னா உச்சநீதிமன்றம் மேற்பார்வை செய்யக்கூடிய ஒரு வழக்குன்றதுனால இதோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு தெரியும். இன்னொன்று home minister, prime minister office மேற்பார்வையில் இந்த விசாரணை நடக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். எந்த நேரம் என்ன ப்ராக்ரஸ் கேட்பாங்க. அப்போ C B I should be ready. And Ajay Rastogi justice வந்தாருன்னா அவர்கிட்டயும் அவங்க ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் பண்ணணும். ஏன்னா சிபிஐ செய்கிற ஒவ்வொரு விசாரணையையும் ஒவ்வொரு ஆதாரத்தையும் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. ஸோ இந்த விசாரணை ஒரு